ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, நான் கல்ல தொலைச்சி கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சி. ஐயா நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சி. அந்த மூணு குஞ்சில மூத்த குஞ்சு கிரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கிரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கிரை தேட போகையிலே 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 என்ன காணாங்கோரத்தி மகன் ஐயா என்ன காணா கொரத்தி மகன் கண்டிருந்து கண்ணி போட்டா என்ன காணாங்கோரத்தி மகன் கண்டிருந்து கண்ணி போட்டா என் காலு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, ரெக்க ரெண்டு மாரடிக்க, ரெக்க ரெண்டு மாரடிக்க, நான் பெத்த மக்கா நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குழுப்பாட்ட, குளவா பெருகி குதிரை குழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குழுப்பாட்ட, நான் பெத்த மக்கா, நான் பெத்த மக்கா உங்களை பாதியில விட்டு இப்ப பரலோகம் போறேனே போறேனே. ஏ எழ குருவியணி எங்கி எழக்கூடாது, கத்தம் குருவியணி கதறி எழக்கூடாது, எழ குருவியணி எங்கி எழக்கூடாது, கத்தம் குருவியணி கதறி எழக்கூடாது. வலை என்ன பெருங்கண்ணம்மா, அதை இருக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கண்ணம்மா, அதை இருக்க வழிகளும் இருக்குதம்மா. சின்ன குருவியணி சினுங்கி எழக்கூடாது, சின்ன குருவியணி சினுங்கி எழக்கூடாது, மை குருவியணி நொந்து எழக்கூடாது. அழகனு அறிவாளால் அந்த வலையினை அறுத்தறிவோம், அழகனு அறிவாளால் அந்த வலையினை அறுத்தறிவோம். வலியும் வேதனையும் மலையோட போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிடுச்சு. வலியும் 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 வேதனையும் என்னோட போயிடுச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிடுச்சு. வாங்க பறந்துடுவோம் என் குஞ்சிகளா, வாங்க பறந்துடுவோம், வாங்க பறந்துடுவோம் என் குஞ்சிகளா, வாங்க பறந்துடுவோம்.